Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான KFC ஸ்டைலில் பாப்கார்ன் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் chicken masala, 1/4 table spoon salt, 1/4 table spoon மிளகுத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர், 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். இப்போது 1 கப் அளவுக்கு வறுக்காத கார்ன் சேர்த்துக்கலாம். உரலில் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடியாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்ச சிக்கனை நம்ம பவுட்ரு பண்ண கார்னில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே கார்னில் பெரட்டி எடுத்துக்கலாம். பெரட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பெரட்டி வச்ச கார்ன் சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கார்ன் சிக்கனையும் ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட recipe KFC style popcorn chicken அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.